Hi hello friends, welcomes to Selvi's kitchen. நான் உங்கள் செல்வி நெல்லையிலேருந்து. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு புதினா வளர்க்குறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் தான் கொடுக்க போகிறேன். பாருங்கள், தோட்டத்தில் என்ன பூ பூத்துருக்கு அப்படின்னு சொல்லி. ஓகே, புதினாலாம் நம்ம சாதாரணமாக எடுத்து வளர்க்கும் போது பார்த்திங்கன்னா அந்த காம்பை எடுத்து நம்ம வளர்ப்போம் கீழே. அப்படி இருக்கிறப்ப எல்லா செடியுமே நல்லா க்ரோத் ஆகாது. அதில் 1 2 காம்பு மட்டும்தான் தழுத்து வரும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரிக் பண்ணலாம். என்ன அப்படின்னா, புதினாவோட காம்பெல்லாம் நம்ம எடுத்துக்கணும். எடுத்து இது வந்து நான் பண்ணி ஒரு 5-6 டேஸ் ஆயிட்டு ஒரு சின்ன கிளாஸில் கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட்டு அதில் போட்டு வச்சுருந்தேன் ஒரு 6 டேஸாக. இப்போ அதை திருப்பி எடுத்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா தளிர் விட்டுருக்குது. அதில் கீழேயும் நல்லா வேர் பிடிச்சிருக்குது. எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ உங்களுக்கு அந்த ஒயிட் கலரில் இருக்குது பாருங்கள், அது எல்லாமே சின்ன சின்ன வேர் விட்டுருக்கு. ஒரு 5 அல்லது 6 டேஸில் எல்லாமே தழுத்துட்டு நல்லா. ஆனால் கீழே வச்சா நம்ம இப்படி எல்லாமே தழுத்து வராது. மேலேயுமே இலைகள் நல்லா துளிர் விட்டுருக்கு. 1 2 இலைகள் நல்லா துளிர் விட்டுருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எடுத்து ஒரு தொட்டிலேயோ கீழேயோ வச்சோன்னா நல்லா எல்லா செடியுமே நல்லா வளர்ந்து வந்துடும். ஈஸியாக க்ரோத் ஆயிரும். ஆனால் கொஞ்சம் வெயில் ரொம்ப இருக்கிற இடத்துல, சன்லைட் டைரெக்டாக படுற இடத்துல வைக்க வேண்டாம். புதினா கொஞ்சம் நிழலான இடத்துல வைக்கணும். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டப்பா எடுத்து அதில் நல்லா மணல் போட்டிருக்கேன். மணலில் சாம்பல், ஆட்டு எரு அதெல்லாம் போட்டு கலந்து பதப்படுத்தி வச்சுருக்கிறேன். அந்த மணலில் தண்ணியெலாம் விட்டு இப்போ அதில் வந்து எல்லா குச்சியுமே ஒரு இதில் 1 2 அந்த மாதிரி வைக்கலாம். அதாவது ஒரு ஹோல் எடுத்தோம்னா அதில் 1 2 செடி 3 செடி வரைக்கும் 3 காம்பு வரைக்கும் அதில் கொஞ்சம் ஆழமாக நட்டு வைக்கலாம். வச்சு நல்லா தண்ணி கொடுத்துக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் தாராளமாகவே கொடுக்கணும். வெயில் இருக்கிறப்ப நான் வந்து அந்த முல்லை செடிக்கு அடியில் வச்சுருவேன். மொட்டை மாடியில் தான் வச்சுருக்கிறேன். வெயில் இருந்தேன்னா அந்த முல்லை செடிக்கு அடியில் வச்சுருவேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா வெயிலே இல்லை. கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்குது, கூலாக இருக்குது. அதனால் வெளியிலே பிடி வச்சுருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Selvi's kitchen and vlogs Mumbai. மறக்காமல் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் முன்னாடியே அதை வந்து ஒரு கிளாஸில் எடுத்து வச்சு வளர்த்துட்டு அதுக்கப்புறம் மணலில் வச்சா எல்லா செடியும் க்ரோத் ஆயிரும், ஒன்று கூட பழுதாகாது. Okay friends, thank you for வாட்சிங்.